அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Rajeevan. இப்போ காலையில் எழும்பின உடனேயே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நேற்று வந்து ஹோட்டலில் சாப்பிட்ருந்தேன் நான். கிட்டத்தட்ட US dollars வந்து $20 கிட்ட என்று சொல்லி வந்தது. அப்போ இந்த மெட்ரோவால் விரையக்குள்ளே ஒரு கடை ஒன்று, ஒரு 24 ஹவர்ஸ் கடை உண்டு. இப்போ 24 ஹவர்ஸ் கடை, அதில் வந்து இப்போ இந்தியன் ஸ்ரீலங்கன் எங்கடைய ஆக்கள் நின்ற மாதிரி இருந்தது. அப்போ நான் மத்தியானம் சாப்பாடு எடுத்து பார்த்தோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ அங்கே பார்க்கலாம். இப்போ துபாயை பொறுத்த வரைக்கும் விலைவாசிகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஹோட்டல் புக் பண்ணிக்கே பிரேக்ஃபாஸ்ட்டோட சேர்த்து புக் பண்ணலாம், எல்லாம் ஒன்று தான். இப்போ செப்பரேட்டாக கட்டி சாப்பிட்டாலும் சரி, அல்லது நீங்கள் ஹோட்டல் சார்ஜோடு சேர்த்து பிரேக்ஃபாஸ்ட்டையும் போட்டாலும் சரி, என்ன ஹோட்டலில் ப்ரைஸ் வந்து கூட போகுது. அதாவது உங்களோட ரூமுண்ட பெர் டேக்குரிய ப்ரைஸ் வந்து கூடும். இப்போ இங்கே சிட்டிக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் இருக்கிற இடங்களை பார்த்து இப்போ முதல் முதல்ல வரையக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கே பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறது, எங்கே மத்தியானம், எங்கே இரவுன்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்குள்ளே வந்துட்டால் நிறைய கடைகள் இருக்குது. இப்போ என்னுடைய ஹோட்டல் இருக்கிற இடத்துல இருந்தே பார்த்தா 2-3 நல்ல நல்ல ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது. இப்போ ரெஸ்டாரண்ட்டுகளில் போய் உள்ளுக்கு நான் இன்னும் சாப்பிட வழிக்கிடையில்லை. ஏன்னு சொன்னால் இப்போ 20-25 US டாலர்ஸ்ன்னு சொன்னால் இப்போ இவங்களோட சாப்பாடு எங்களுக்கு சரி வர இல்லை, பிடிக்க இல்லை என்று சொன்னால் கொடுக்குற காசு வந்து வீணாக போயிடும். அப்போ ஒரு சில சாப்பாடுகளை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நான் தொடர்ந்து இங்கே ரெஸ்டாரண்ட் வழியாக சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறேன். நமக்கு எங்கே போனாலும் ரைஸ் அண்ட் கறி தானே தேடுவோம். இப்போ இதுவும் வந்து இதில் ஒரு க்ரோசரி ஸ்டோர். இப்போ இன்றைக்கு விடிய வந்து கொஞ்சம் பரவாயில்லை. வெயில்னு சொன்னால் வெக்க வெயில் வந்து படுறது குறைவாக இருக்குது. ஏன்னா கட்டிடங்கள் கூடுதலாக இருக்கிறபடியாக வெயில் படுறது குறைவு. ஆனால் அந்த வெக்கை தான் சரியான ஒரு வெக்கையாக இருக்குது. இப்போ நேற்று மத்தியானம் இதால் விரையக்கு பார்த்துருந்தேன்னா ஒரு அண்ணா, அவர் இந்தியாவா அல்லது இலங்கையா தெரியல, ஃபுட் டெலிவரி செஞ்சோன்றிருந்தார். வெயில் என்றால் அப்படி ஒரு வெயில், அதுவும் மோட்டார் பைக்கில் ஓடி ஃபுட் டெலிவரி செஞ்சோன்றிருந்தார். நேற்று நாங்கள் பார்த்த அதே பஸ் கோல்டு இது.
இந்த அதே பிஸ்னஸ் பே மெட்ரோ ஸ்டேஷன். இப்போ இந்த பிஸ்னஸ் பேயால் இறங்கி வெளியில் வரைக்கும் தான் அந்த இடத்துல பார்த்தேன் நான் அந்த 24 ஹவர்ஸ் கேஃபேயை. இப்போ வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது என்றபடியாக ஈஸி. இப்போ ஹோட்டல் புக் பண்ணிக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற கடைகளை வந்து நீங்கள் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள், அதான் மிக முக்கியமாக இருக்கும். Yeah, thank you. So அப்படி கூகுள் பண்ணி பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஏதாவது க்ரோசரிஸ் கடைகளுக்கு போகிறதுக்கு இப்போ இங்கே இருக்கிற பெரிய பெரிய கடைகளில் போய் தண்ணி போத்தல் இப்போ மினரல் வாட்டர் வாங்கணும்னு சொன்னால் கூட விலையாக இருந்துக்கும். இப்போ சின்ன சின்ன கடைகளில் அதே தண்ணி போத்தலை விலை குறைவாக வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நேற்று துபாய் மால்லையும் வந்து போகல சில சில இதுகளை விசாரிச்சிருந்தேன் நான், விலையண்டா கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்தது. இந்த பாருங்கள், அதில் ஹாப்பி டே கேஃபே 24 ஹவர்ஸ் இருக்குது. இந்த கடைக்குத்தான் வந்திருக்கிறோம். இதில் பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட், இந்த சுப்பீரியர் சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, இந்த சூப்பர் மார்க்கெட்டும் வந்து நேற்று வந்திருந்தேன் நான். தமிழாக்கள் இவங்களும் தமிழ் கதைப்பாங்க, இந்தியன் தமிழ் போல் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக தான் பார்க்குறேன். இப்போ 24 ஹவர்ஸ்ன்னு சொன்னால் எப்போவுமே ஒரு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல இப்போ நான் புக் பண்ண ஹோட்டல் இந்த சரௌண்டிங் இது வந்து துபாயில் டவுன் டவுன் ஏரியான்னு சொல்கிறது. இப்போ இந்த மெட்ரோவுக்கு கிட்ட நீங்கள் புக் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைச்சா இவங்களோட ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முதல்ல நான் அங்கே அந்த பே பைட்ஸ்ன்ற இடத்துக்கு தான் போக வேண்டிய வழிகிட்டு நான். அது வந்து ரியல் ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட். அப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணி இருந்து சாப்பிட்டு வர ஒரு டைம் ஒன்று எடுக்கும். இதில் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. Hello, what you have for breakfast? இதில் ரோல்ஸ் இருக்குது, பேஸ்ட்ரி, சமோசா, அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா
இட்லி தோசை,
இட்லி தோசை பழம்பொரி வெக்காச்சி
இட்லி தோசை இருக்குது.
வந்துரு தின்னுரு போயிரு.
எப்படி
கேரளா ட்ரெடிஷனல் டாக். வந்துரு தின்னுரு போயிரு.
போயிரு வந்து அவர் கொஞ்சம் தமிழ் கதைப்பார். எனக்கு ஒரு இட்லி ஒன்று தாங்க. எவ்வளோ இட்லி?
இட்லி 5 dirham only.
Okay.
ஒரு இட்லி சாப்பிடுங்களா?
ஓ, இட்லி சாப்பிட்றேன். நீங்கள் எந்த இடம்?
ஆமா, கேரளாவா?
கேரளா.
ஆனா தமிழும் நல்லா பேசுவேன்.
கேரளா. நல்லா பேசுறீங்க.
ஃப்ரெஷ் மில்க் காஃபி இல்ல, ஃப்ரெஷ் மில்க் காஃபி இல்ல.
சாம்பார்
தமிழை கேட்ட எல்லாரும் நினைக்க தமிழ்நாடு தான்.
நான் வந்து ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்காவா?
Lanka, Sri Lanka.
Sri Lanka வந்திருக்கிறீங்களா?
இல்லை, வந்துட்டு
வந்ததில்லை. ஒன் டே விசிட் பண்ணுங்க. சொல்லுங்க.
Channel
Sure, inshallah.
Channel வந்து Thedal, Thedal,
third
Third.
THEDAL, Thedal, THEDAL.
H third.
Yes, thank you, thank you.
Don't worry, all support coming.
இப்போ 24 மணத்தியால கஃபே இது நான் முதல்ல சொல்லியிருந்தேன். நான் இப்போ எந்த நேரம் வந்தாலும் டீ காஃபியும் நீங்கள் எடுக்கலாம். டீ இருக்குல்ல, டீ கொஞ்சம்
டீ இருக்கு, டீ இருக்கு.
Fresh milk tea இருக்கு, டீ இருக்கு.
ஓகே. அப்போ ஃப்ரெஷ் மில்க் டீ தாங்க, சீனி கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
Okay.
Thank you, thank you.
ஆண்டிന്റെ cinema ഉണ്ട്.
Yeah.
Okay okay, thank you, thank you. So இதில் இருந்து சாப்பிட்டு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. Thank you brother, thank you. நல்ல 3 இட்லி 5 கிராம்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல சாம்பாரும் வச்சுருக்குறாங்க. இதில் டீ வந்திருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ் மில்க் டீ. சரியாக நல்ல தேயிலை, எங்களோட ஊரில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. ஹலோ ஹலோ, யா நான் ஒரு கொஞ்சம் நேரத்தில் எடுக்கட்டா? வீடியோவில் நிற்கிறேன், இருக்கா எடுக்கிறேன் இருக்கா? யா துபாயில் தான், வடிவேல் போன அதே இடத்துல. சரி சரி, நான் ஒரு எடுக்கிறேன் இருக்கா. ஓகே. யாழ்ப்பாணத்தில் இருந்து கோல் என்ன அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கணும், எங்கே நிற்கிறீங்க எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி. இதில் சாப்பாடில் சட்னி வந்து ஒரு கண்டெய்னர் எடுத்து வந்திருக்காங்க. இப்போ டேக் அவுட் எடுத்துட்டு போகிற மாதிரியே சட்னியும் இருக்குது. இந்த ரேப் பண்ணி எல்லாம் இருக்குது. அப்போ இங்கே இருந்து தான் சாப்பிடணும் இல்லை, பிளேட்லேயே போட்டபடி வச்சுருக்கிறபடியாக நீங்கள் அதை வந்து உங்களோட ஹோட்டலில் கொண்டேயும் வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் இங்கேயும் இருந்து சாப்பிடலாம்.
Sir, you want anything else?
Everything good. Let me taste it. Nice taste brother, nice.
Thank you.
<laughs> Idli நல்லா இருக்கும், இல்லை பூ மாதிரி இட்லி. என்னென்னு சொன்னால் இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்போ எனக்கு இருந்த ஆப்ஷன் வந்து கேஎஃப்சி எல்லாம் மெக்டொனால்ட்ஸ். காலையில் போய் கேஎஃப்சி மெக்டொனால்ட்ஸில் சாப்பிடணும் இருக்கே அதெல்லாம் என்றபடியாக இது நல்ல ஒரு ஆப்ஷன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டினியூ பண்ணட்டா? சாப்பிட்டுட்டு முடிச்சு எடுக்கலான்னு பார்த்தா நாம சும்மா இருந்தாலும் நம்மளோட கை சும்மா இருக்காது. இதில் வந்து ஃபேன் போட்டிருக்கிறாங்க பாருங்க. இப்போ இந்த ஃபேனுகள் மேலே இருந்து ஒரு ஃபொகியாக வந்துட்டுருக்கல்லோ, தண்ணி வந்து ஒரு கொஞ்சம் கூலாக அப்பப்போ அடிச்சு கொண்டு இருக்குது. அதுவும் இந்த ஃபேன்லேருந்து பெர்மனண்டாக அடிச்சு கொண்டே இருக்குது. இப்போ ஏசியில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ வெயில் வெக்கைக்கு நல்ல ஒரு செட்டப், இவங்களோட செட்டப் நல்லா இருக்குது இப்படி செஞ்சு வச்சிருக்கிறது.
One tea and then idli.
Okay. Idli.
Yes.
One fresh milk tea.
Yeah, fresh milk tea. <laughs> Thank you, brother. <laughs>
Subscribe அடிச்சு பொட்டிக்கு
Thank you, thank you.
2, 3,
கடல் கடந்து இவ்வளோ தூரம் வந்தும் நல்ல உபசரிப்பு.
43.
Thank you, thank you so much.
Thank you so much.
அதாவது 43ன்னு சொன்னால் 7 திரஹாம் எடுத்திருக்கிறாங்க. அப்போ இட்லி வந்து முதல்ல கேட்க 5, அங்கால டீக்கு 2 ரூபா, 2 ரூபா. சரி, ரூபாயில் வந்துட்டு விடுங்க. பரவாயில்லை, நல்ல, அதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸ். இந்த பாருங்க, இதான் அந்த கஃபே, பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது. ரெண்டுமே 24 ஹவர்ஸ். இது மிக முக்கியமான உண்டு. மெட்ரோக்கு கிட்டேயே இருக்குது. இந்த மெட்ரோ வந்து சொல்கிறது பிஸ்னஸ் பே மெட்ரோன்னு சொல்லி. இந்த பாருங்க, மெட்ரோக்கு போகிற ஆட்கள் இங்கே சைக்கிள்கள், அவங்களோட அந்த ஸ்கூட்டர் எல்லாத்தையும் பார்க் பண்ணி விட்டு போயிருக்கிறாங்க. சரி நண்பர்களே, அதாவது நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த இடத்தை தான் உங்களுக்கு இந்த இடத்துல வீடியோவில் காட்டியிருந்தேன். நான் மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்க போகிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போதைக்கு பாய்.